வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ முதலமைச்சர் stalin அவர்கள் டெல்லியில் ஒரு மாபெரும் போராட்டம் ரவிக்கு எதிராக நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். திமுக எம்பிக்கள் அப்புறம் மாணவர் அணி ரெண்டும் சேர்ந்து இதற்கு பின்னணியில் உள்ள அரசியல் என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆளுநர் திடீர்னு பின்வாங்குறாரு. தமிழ்நாடு தான் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம். இன்னொன்று, இப்போ பெண்களுக்கு எதிராக ஒரு சட்டம் தமிழ்நாடு அரசு செய்து உடனே கையெழுத்து போட்டு அனுப்புகிறாரு. இவ்வளோ விரைவான ஒரு ஆளுநரா அப்படின்னு பார்க்க முடியுது. நல்லாவே ஒன்று தெரியுது, ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே போடப்பட்ட வழக்குகள் ஆளுநருக்கு எதிராக, அதையும் சேர்த்து இந்த யூஜிசியில் பண்ணக்கூடிய பிரச்சனை. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கே அதனால் ஆபத்து வரும். ஏன்னா இன்றைக்கி வந்து மத்திய பல்கலைக்கழகத்தில் ஜனாதிபதி, பிரதமர் எல்லாரும் வேந்தர்களாக இருக்காங்க. ஒருவேளை உச்சநீதிமன்றம் எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் ஒரே விதின்னு அமுல்படுத்தினா அது பிரதமரையும் ஜனாதிபதியும் கூட பாதிக்கும். ஒன்றிய அரசுக்கு இதுதான் இப்போ கவலை. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் 4ஆம் தேதி இப்போ வந்து உச்சநீதிமன்றம் வழக்கு ஒத்தி வச்சுருக்காங்க. என்ன ஆகும்? ஏற்கனவே கொல்கத்தாவில் வந்து இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது மேற்கு வங்காளத்தில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசரை வச்சு அதை சால்வ் பண்ணாங்க. அப்படின்னா என்னென்னா, ஆளுநர் பண்ண வேண்டிய வேலையை ஓய்வு பெற்ற நீதிபதி பண்ணுவார். அவர் என்ன பண்ணார்? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பெரும்பாலான மாநிலங்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அநேகமாக ஒன்றிய அரசு எப்போனாலும் இதை பின்வாங்கலாம். ஒன்று, இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் stalin அவர்கள் டெல்லியில் இப்போ போராட்டத்தை அறிவிச்சிருக்கார். இவ்வளோ நாள் அறிவிக்காத stalin அறிவிச்சிருக்கார் ரவிக்கு எதிராக. வரலாற்றிலேயே முதல் தடவையாக ஆளுநர் வந்ததுக்கு பிறகு திமுக ஆளுநருக்கு எதிராக நடத்தக்கூடிய முதல் போராட்டம். அப்போ பாருங்கள், நாங்கள் டெல்லியில் போராட்டம் பண்ணுறோம் அறிவித்த உடனே ஒன்றிய அரசு பின்வாங்கிடுச்சுன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. திமுக அரசியல் நல்லா பண்ணுறாங்கன்னா சூப்பராக பண்ணுறாங்க இந்த விஷயத்தில். திமுக மேலே ஆயிரம் குறை நம்ம பேசுகிறோம். ஆனாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் stalin அவர்கள் பின்னால் தான் நம்ம நிற்கணும். தமிழக அரசு செய்த எல்லா நடவடிக்கைகளும் சரியான நடவடிக்கை. ஆளுநர் ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த ஆளுநருக்கு மரியாதையே கொடுக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே இதை பற்றி தான் சொல்லிகிட்டு இருந்தோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த வழக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க, ஆளுநர் மாளிகை ஏன் திடீர்னு பல்ட்டி அடிக்கிறாங்க, அதை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆளுநர் இப்போ துணைவேந்தர் அப்படிங்கிற பிரச்சனையை விசி வந்து ஒரு 6-7 பல்கலைக்கழகத்துக்கு போடாமல் இருக்கார். முதல்ல விசியை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேடுதல் குழுவே போடல. ஏன்னா ஒரு குழு போட்டால் தான் யாரை விசியாக போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தேடுதல் குழுவே போடாமல் இன்றைக்கி மாநில அரசை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கார் ஆளுநர். இப்போ என்ன வருது? இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பிரச்சனை நடந்தது, அதற்கு காரணமே ஆளுநர் தான் அப்படின்னு திமுக கொண்டு போகுது உச்சநீதிமன்றத்தில். ஏன் இன்றைக்கி வந்து சிசிடிவி ஒர்க் ஆகலை எல்லாரும் சொல்கிறோம். என்னங்க சிசிடிவி ஒர்க் ஆகலை? இதை கவனிக்க வேண்டியது யார்? துணைவேந்தர். துணைவேந்தரே போடலை ஆளுநர் அப்படின்னா அவர் எப்படி கண்காணிப்பார்? அப்போ தமிழ்நாடு அரசு என்ன சொல்லும்? எங்கள் மேலே தப்பு இல்லைங்க, துணைவேந்தரை போடல, துணைவேந்தர் போடாமல் நாங்கள் எப்படி நடத்துறது அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சொல்லவும் செய்யும். அது சொன்னால் கோர்ட்டில் நிற்கும். அதையும் தாண்டி நிறைய இடத்துல பதிவாளரும் ஆள் இல்லை.
இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ நீங்கள் பட்டமளிக்கக்கூடிய பட்டம் வாங்குகிற மாணவர் இருக்கார்ல, அவருக்கான பல விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. ஏன்னா துணைவேந்தரில் அவர் தான் கையெழுத்து போடணும். இதற்கெல்லாம் யார் காரணம்? ஆளுநர் மாளிகை காரணம். ஆளுநர் மாளிகை தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுறார். சரி, இப்போ ஏற்கனவே வந்து நம்ம ஜெயலலிதா காலத்தில் ஒரு ஜெயலலிதா சொன்னாங்க, அதாவது எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் துணைவேந்தர் இனிமேல் முதல்வர் தான்னாங்க. அதற்கு முன்பு அண்ணா சென்னை யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா கௌரவ வைஸ் சான்சலர் அப்படின்னு ஆளுநர் வச்சாங்க. அதுதான் இந்த பிரச்சனைக்கு மூல காரணம். அதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க. இப்போ என்ன சிக்கல் வருது? ஆளுநரை எல்லா இடத்துலையும் வேந்தராக இருக்கலாம். தமிழ்நாட்டில் கூட சில பல்கலைக்கழகத்துக்கு நம்மளுடைய முதலமைச்சர் தான் வேந்தராக இருக்கார். அதாவது இன்றைக்கி உச்சநீதிமன்றம் என்ன பார்வை பார்க்குது? அதுவும் இல்லாமல் ஆளுநர் சொன்ன மிகப்பெரிய ஒரு பொய் என்ன? ஆளுநர் என்ன சொல்கிறாரு? ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இந்த மாதிரியான வழக்கில் இல்லை இல்லை ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு உத்தரவு போட்டிருக்குதுன்னு ஆளுநர் சொல்கிறார். அது தப்பு. அப்படி ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் போடவே இல்லை. உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டது மேற்கு வங்காளத்தில்? ஏங்க, ஆளுநருக்கும் அரசுக்கும் ரொம்ப பிரச்சனை. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசரை போட்டு அவர் என்ன சொன்னார்? முதலமைச்சருக்கு தான் அதிகாரம்ட்டார். ஆளுநருடைய அதிகாரத்தை குறைத்தார். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் பல விஷயங்களை தெளிவுபடுத்திட்டு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு தாங்க அதிகாரம் உண்டு, உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்கணும்னு பல வழக்கில் சொல்லிட்டாங்க. ஐயா ஆளுநர் ரவிக்கே சொல்லிட்டாங்க. ஆனால் ஆளுநர் ரவி ஏன் கேட்கல? கொடுக்குற காசுக்கு மேலே நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான் நம்ம சொல்லணும். ஏன்? அதிகாரிகளாக பதவி வகித்து விட்டு இந்த அளவுக்கு சொகுசான வாழ்க்கை வாழும் ரவி இந்த சுகபோக வாழ்க்கையை விட்டு போக தயாராக இல்லை. அந்த சுகபோக வாழ்க்கை தன்னை விட்டு போயிடும். தன்னை வந்து கவர்னர் பதவி விட்டு எடுத்துட்டா என்ன பண்ணுறது? எடுத்துட்டா சாதாரண ரவியை வீட்டில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்க வேண்டியதான், இல்லை வீட்டில் ஒரு மூலையில் உட்காந்துருக்க வேண்டியதான். வேறு என்ன பண்ணுறது? பேர பசங்களோட விளையாண்டிட்டு இருக்க வேண்டியதான். அப்போ என்ன பண்ணுறது? இத்தனை அதிகாரிகள், விமான போக்குவரத்து இலவசம், மாளிகை இலவசம், பெரிய அளவுக்கான சம்பளம், இந்தியா முழுக்க ஒரு பெரிய டெய்லி லைம் லைட்லேயே வந்துட்டுருக்காரு. ஆளுநர் ஒரு அறிக்கை விட்டால் தமிழ்நாடே அலறுது. அடிக்கடி டெல்லி போகிறாரு, அவர் சொகுசாக வீடு கட்டிகிட்டு இருக்காரு, அதை பார்வையிட போகிறாரு. இங்கே ஒரு யூடியில் ஒரு சொகுசு பங்களா இருக்குது, அதில் ஊழியர்கள் இருக்காங்க. இந்த அளவுக்கு ராஜ வாழ்க்கை பாதிக்கப்படும். இந்த சுகபோக வாழ்க்கைக்காக, அதாவது ஒன்று சொன்னால் 10 பண்ணுறது, டிஸ்டர்ப் பண்ணுங்கன்னு சொன்னால் போதும், எல்லாம் மீறி டிஸ்டர்ப் பண்ணுறது. அதாவது இவருடைய அதிகாரம்லாம் இல்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுறது சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஒரு அமைச்சரவையை வந்து நாளைக்கு புதுசாக நான் ஜாயின் நானே போட போகிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை அமைச்சரவை இப்போ இருக்க அமைச்சரவை நான் மாற்ற போகிறேன்னலாம். ஏற்கனவே பண்ணவர் தான் ஐயா செந்தில் பாலாஜி அவர்களை டிஸ்மிஸ் பண்ணுன்னு சொன்னவர். செந்தில் பாலாஜி மேலே நமக்கும் 1000 கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனால் செந்தில் பாலாஜியை டிஸ்மிஸ் பண்ணணும், அவரை தூக்கணுங்கிற அதிகாரம் முதலமைச்சருக்கு இருக்குது. இவர் யார் சொல்கிறது? உடனே 4 மணி நேரத்தில் அதை வாபஸ் வாங்கினார். அதுக்கே தமிழ்நாடு அரசு கேஸ் போட்டிருக்கணும் அவர் மேலே. இப்படி பலவிதமான சர்ச்சைகளுக்கும் பேர் போனவர் தான் ஐயா ரவி. இன்றைக்கி என்ன நிலவரம்?
உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு போயிடுச்சு 4ஆம் தேதி. 4ஆம் தேதி இந்த வழக்கில் என்ன மாதிரியான உத்தரவு வரும்? ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான விஷயத்தை சொல்லிட்டாங்க. ஆளுகின்ற அரசு பல்கலைக்கழகங்களுக்கு செலவு பண்ணக்கூடியது தமிழ்நாடு அரசு. ஆனால் எந்த பங்களிப்பும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஆளை போடுவீங்க. நீங்கள் ஒரு ஆளை போடுறது மட்டும் இல்லாமல் விசியெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் வந்து தனியாக ஒரு மீட்டிங் நடத்துகிறீங்க. அப்போ ஆளுகின்ற அரசுக்கு ஒரு சவால் விடுறீங்க. அதுவும் இல்லாமல் மாநில உரிமைகள் அப்படிங்கிற பட்டியலில் தான் இன்னும் இருக்குது. அந்த மாநில அரசுடைய உரிமையில் தொடர்ந்து தலையிடுறீங்க. இது எப்படி சரியாக இருக்க முடியும்? இப்போ யூஜிசி எதிர்த்து இன்றைக்கி வந்து stalin அவர்கள் வந்து டெல்லியில் போராட்டம் பண்ணுறாரு. இவ்வளோ நாள் போராட்டம் பண்ணாமல் இப்போ வந்து மசோதாக்கள், காவி சாயம் கீ சாயம் நிறைய சொல்லிட்டே போகலாம். இந்த ஆளுநர் வந்து தமிழ்நாட்டுக்கு பண்ண விஷயம்லாம் அப்போல்லாம் அமைதியாக இருந்த stalin இப்போ ஏன் வந்து பொங்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த மேட்டரில் ஆளுநர் மாட்டிக்கிட்டார். பிஜேபி ஆளுநருடைய மாநிலங்களே சிக்கல். இப்போ யூபியில் yogi இருக்கார், அவர் தான் போடணும். அவர் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண் அந்த அம்மா போட்டால் என்ன ஆகும்? என்ன இருந்தாலும் ஒரே கட்சி தான் இருந்தாலும் இவருடைய அதிகாரத்தை அந்த அம்மா பறிக்கிறாங்கல்ல, அது எப்படி ஒத்துக்க முடியும்? ஜெயலலிதா அம்மா காலத்துலேருந்து எல்லா இடத்துலையும், ஜெயலலிதா அம்மா காலத்தில் அவங்களுக்கும் நம்ம சென்னாரெட்டிக்கும் பிரச்சனை வரும்போதெல்லாம் அந்த ஜெயலலிதா அம்மா சொல்கிறது, நாம் தான் வேந்தர். இதை வந்து ஆளுநர் அப்படிங்கிறவங்க வந்து அவர் தான் சென்னாரெட்டியில் அமைதியாக இருந்தார். ஆனால் நம்ம ஆளுநர் அப்படிங்கிறவர் விடாப்புடியாக இருக்கார். இன்றைக்கி பல்கலைக்கழகங்கள் அப்படிங்கிறது நிறையா பல்கலைக்கழகங்கள் செயல்படாமல் இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். தமிழ்நாட்டிலேயே புதிதாக வந்ததில் பல்கலைக்கழகங்கள், அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேந்தர் வந்து சிஎம் தான், நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தான், stalin அவர்கள் தான். ஆனால் இந்த மாதிரி புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரி யூஜிசியை வச்சு ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. இந்த பிரச்சனையை அநேகமாக ஒன்றிய அரசு திரும்ப பெற்றுவிடும். அந்த தகவல் தெரிஞ்சதுனால தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்படி பண்ணுறாங்க. ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஆளுநர் அப்படிங்கிறவருக்கு சிக்கல் அதிகமாயிடுச்சு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மசோதாக்களை கிடப்பில் போட்டதாகட்டும், ஏற்கனவே அவர் வந்து அதிமுக வீரமணி ஃபைல் வரலைன்னு சொன்னதாகட்டும், ஏற்கனவே வரவு செலவு கணக்கில் ஏகப்பட்ட பிரச்சனையாகட்டும், இப்படி பல விஷயங்கள் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் சொல்லுது. இன்னொன்று, போன தடவையே கேட்கும்போது என்ன சொன்னாங்க, ஏங்க நீங்கள் ரெண்டு பேரும் போய் பேசிட்டு வாங்கினாங்க. முதல்ல ரெண்டு பேரும் பேசிட்டு வந்தாங்க, பேசியும் முடிவு காணலை. இப்போ மறுபடியும் சொல்லியிருக்காங்க ரெண்டு பேரும் பேசுங்கன்னு, இது வரைக்கும் பேசலை. ஆளுநர் வந்து விருந்து கூப்பிட்றாரு, ஐயா stalin போகல, இது நல்ல நடவடிக்கை தான், போகக்கூடாது. திடீர்னு பார்த்தா ஆளுநர் வந்து தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்கிறார். எப்பயுமே தமிழ்நாட்டை பற்றி என்ன சொல்லுவார்? தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்ட தியாகிகள் மரியாதை இல்லை, சட்டம் ஒழுங்கே இல்லை, இது ஒரு மினி எமர்ஜென்சி நடக்குது. இப்படி சொன்ன ஆளுநர் திடீர்னு பாசம் என்ன stalin மேலே இல்லை திமுக அரசு மேலே தெரில, இந்த அளவுக்கு சொல்கிறார். அப்போ என்னென்னா சென்ட்ரல்லேருந்து சொல்லியிருப்பாங்க, எப்பா கொடுக்குற காசுக்கு மேலே இது பண்ணிகிட்டு இருக்காதப்பா, இது தேவையில்லாத வேலை, மாட்ட போகிறோம், அமைதியாக இருந்துரு. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. கரெக்டாக அவர் பண்ணுறாரு, stalin வந்து புறக்கணிக்கிறாரு, உடனே போராட்டம் தெரிவிக்கிறார் போது வகையாக மேலே டெல்லியில் சொல்லியிருப்பாங்க வழக்கறிஞர்கள், வகையாக மாட்டிட்டாரு ஆளுநர், இந்த நேரத்தில் வச்சு செய்வோம், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், போராட்டம் தருவீங்க. இந்த தடவை ஆளுநர் தப்பிக்க முடியாது. என்ன கோஷம்?
ஆளுநரை தூக்குங்க, ஆளுநரை தூக்குங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஏற்கனவே ரிட்டு மனு வேறு ஒருத்தர் போட்டிருக்கார், ஆளுநரை தூக்குங்க. அப்போ ஒன்றிய அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி வரும், ஆளுநரை தூக்கணும். அப்படி தூக்காட்டினா கூட இனிமேல் ஆளுநர் ஏதாவது பண்ணால் ஆளுநருக்கு பெரிய சிக்கல் வரும். இது திமுக கிடைச்ச வெற்றியாக தான் நம்ம பார்க்குறோம். இது முதல்லயே பண்ணியிருக்கணும், இப்போவாது பண்ணாங்களேங்கிற ஒரு திருப்தி தான் நம்மை பொறுத்தவரை. என்னன்னாங்க, கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் போடலைன்னா அங்கே இருக்க இப்போ சிசிடிவி ஒர்க் ஆகலங்கிறோம். அந்த சிசிடிவி ஒர்க் ஆகாது போனதுக்கு யார் காரணம்? இப்போ நம்ம திமுக மேலே குறை சொல்கிறோம், சட்டம் ஒழுங்கு திமுக தான். ஆனால் வேந்தரை போடுவது ஆளுநர் இல்லையா? ஆளுநரை ஏன் நம்ம குறை சொல்லலை? ஆளுநருக்கு எதுவுமே எந்த விதமான கருத்தும் சொல்ல மாட்டாரே. நிறைய கருத்தெல்லாம் சொல்லுவார்ல, கருத்து கந்தசாமி மாதிரி, இதுக்கு ஏன் கருத்து சொல்ல? அதுவும் அவர் வீட்டிலேருந்து 10 ஸ்டெப்பில் இருக்கக்கூடிய இடம். நானும் பொறுப்பேற்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் குறைஞ்சு போயிருப்பாரா? உண்மையிலே அவர் தான் பொறுப்பேற்கணும், அவரும் பொறுப்பேற்க வேண்டும். ஏன் பொறுப்பை ஏன் சொல்ல மறுக்கிறார் அதை பற்றி? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநருடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது அது இல்லாமல் ஆளுநர் மாளிகையிலோட அதிகாரிகள் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சைலண்ட் ஆகிட்டாங்க. எப்போ வில்சன் மிரட்டினாரோ பார்த்துக்கோங்க, நாங்கள் சம்பளம் கொடுத்து நீங்கள் உள்ளே இருக்கீங்க, மக்கள் விரோதம், அதுவும் இல்லாமல் தமிழ் மொழியை அழிப்பதே குறிக்கோளாக கொண்டு ஆளுநர் செயல்படுறார், அவங்களுக்கு நீங்கள் துணை நின்றீங்கன்னால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். கரெக்டாக நெல்சன் எம்பி கரெக்டாக சொல்கிறார், விளைவுகளை சந்திக்க நேரிடும். அப்பையிலேருந்து ஆஃப் ஆகும். இப்போ அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சே இல்லையா? ஏன் ஆளுநரே பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கார், அதிரடி பண்ணுறதுனால இப்போ இவங்க எப்படி பேச்சு மூச்சு இல்லாமல் இருப்பாங்க? அதனால் நமக்குள்ள திமுக அதிமுகன்னு பல கருத்து வேறுபாடு இருக்கலாம், எனக்கும் திமுக மேலே 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனாலும் மாநில சுயாட்சி அப்படிங்கும்போது மாநில சுயாட்சிக்கு தோள் கொடுக்க வேண்டும். ஆளுநர் செய்கிற அராஜகத்தை அனைவரும் சேர்ந்து பண்ணணும். அதுவும் குறிப்பாக ஐயா ஆளுநர் ரவி என்னைக்கு தமிழ்நாட்டை விட்டு போறாரோ அன்றைக்கி தான் தமிழ்நாட்டுக்கு நிம்மதி. ஒன்றே ஒன்று stalin அவர்கள் சொன்னதுதான், இந்த ஆளுநர் இருக்கிற வரைக்கும் திமுக கொண்டாட்டம் தான். இது பிஜேபிக்கு தெரியுதா இல்லையா தெரியல. ஆளுநர் ஒழுங்காக படிச்சிருந்தா பிஜேபி திமுக அரசியல் பண்ண முடியுமா? இன்றைக்கி திமுகவை வளர்ப்பதே ஐயா ஆளுநர் தான், மாற்று கருத்தே இல்லை. அதாவது அண்ணாமலை வளர்க்குறத விட ஆளுநர் தான் ரொம்ப வளர்க்குறாரு. modi வராரோ இல்லையோ, modi தமிழ்நாட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக திமுகவுக்கு நிறைய ஓட்டு கிடைக்கும். modi வராத டைமில் ஐயா ஆளுநருடைய முகத்தை காட்டி காட்டி stalin ஸ்கோர் செய்துக்கிட்டே இருக்கிறார். இது பிஜேபி தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாத பண்ணுறாங்களான்னு தெரியல. எப்படியும் திமுக காட்டில் மழைதான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.